அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். சிவராத்திரி மாசி மாதத்து மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிற புதன்கிழமை, மாசி மாத புதன்கிழமை இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாளில் காலை எழுந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் போட்டு வைத்தால் உங்களுக்கு சிவனருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன பொருட்கள், என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். சிவராத்திரி என்று தவறாமல் சிவாலயம் செல்லுங்கள். சிவனுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. சிவநாமத்தை அன்று முழுவதும் சொல்லுங்க. சிவனருளால உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்றைய நாளில் செய்யக்கூடிய மிக மிக எளிமையான சூட்சும பரிகாரங்களை நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. பணம் செய்கிற பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு ஒரு டம்ளரில் அல்லது ஒரு சிறிய சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. முதல்ல நீங்கள் போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள். வில்வம் நீங்கள் சிவபெருமானை வழிபட எத்தனை லட்சங்கள் செலவு செய்தாலும் அவை அனைத்தும் சிறிது வில்வ இலைகளை வைத்து வழிபடுவதற்கு கண்டிப்பா ஈடே ஆகாதுங்க. அதிலும் சிவனின் திரிசூலம் வடிவில் இருக்கும் மூன்று வில்வ இலைகளை எடுத்து சிவபெருமானுக்கு தண்ணீர்ல போட்டு படைச்சிங்க அப்படின்னா கூடுதல் அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா விபூதி. விபூதியோட தத்துவம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த உலகத்துல எதுவுமே ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே சும்மாதான். கடைசியில மிஞ்சப்போவது ஒரு கைப்பிடி சாம்பல் தான் அப்படிங்கிறத உணர்த்துவது தான் பார்த்தீங்கன்னா அந்த விபூதியோட தத்துவமே. சிவபெருமான் ரொம்ப எளிமையான கடவுளாவார். அவருக்கு ரொம்ப பிடித்த பொருள் பார்த்தீங்கன்னா இந்த விபூதி. இந்த விபூதியை சிறிதளவு தண்ணீர்ல போடணும். வில்வ இலை, இரண்டாவது விபூதி. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே கொஞ்சம் கோபக்கார கடவுள்னு சொல்லுவோம் நாம சிவனை. அப்படி அவரை வந்து தணிக்கிறதுக்குரிய ஒரு பொருள், அபிஷேக பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் தான். சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா சிவனுடைய கோபம் தணியும், நம்ம வாழ்க்கையில இன்பமும் மகிழ்ச்சியும் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சக்தி வாய்ந்த சிவனுக்கு பிடித்த ஒரு வில்லை சந்தனம். இந்த மூன்று பொருளையும் தண்ணீர்ல போட்டு நிலைவாசல் வைக்கலாம், அல்லது பூஜை அறையில வைக்கலாம், அல்லது ஹாலில் வைக்கலாம். இந்த மூன்று இடங்கள்ல எந்த இடத்துல வைக்க முடியுமோ அந்த இடத்துல காலை எழுந்ததுமே வச்சிருங்க. மறுநாள் காலை நீங்கள் விரதமெல்லாம் முடித்த பிறகு அதை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது செடிகளுக்கு அடியில் கொண்டு போய் ஊற்றிருங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. மகா பெரியவாவின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.